Hello friends, welcome to Rapid Fire channel. நாம இப்போ இந்த வீடியோவில் விஜயநகர பேரரசு அப்படின்ற பாடத்தோட செகண்ட் பார்ட் வந்து பார்க்க போகிறோம். நேற்று நம்ம விஜயநகர பேரரசு அப்படின்ற பாடத்தில் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பார்த்தோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம கிளியர் எக்ஸ்பிளனேஷன்ஸோட ஷார்ட்கட்டோட பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த பாடத்தோட செகண்ட் பார்ட்டு. இது எல்லாமே நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து பார்த்துருப்போம். இப்போ எதுல இருந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா நாலாவது வம்சமாகிய ஆரவீடு அப்படின்ற மரபு அல்லது வம்சத்திலிருந்து நம்ம இன்னைக்கு வந்து பார்க்கணும். நம்ம ஆல்ரெடி இதில் வந்து எது எது பார்த்துருக்கோம் அப்படின்னா நம்ம சங்கம மரபு, சாளுவ மரபு, அதுக்கப்புறம் துளுவ மரபு, இந்த மூணையுமே நம்ம வந்து பார்த்துருப்போம். ஓகேவா? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆரவீடு மரபை பத்தி நம்ம வந்து பார்க்க போறோம். இப்போ பாடத்துக்குள்ள போகலாம். அதாவது விஜயநகர பேரரசுல நாலு வம்சங்கள் அல்லது நாலு மரபுகள் இருக்கும். நம்ம மூன்று மரபுகள் அல்லது மூன்று வம்சத்தை நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்ல பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்ம ஆரவீடு மரபு, அதை தொட்டு அந்த ஆட்சியில இருந்த நிர்வாகம் என்ன, இராணுவம் எப்படி இருந்துச்சு, தொழில்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து நம்ம இந்த பாடத்துல வந்து பார்க்க போறோம். இப்போ ஆரவீடு மரபுல இருந்து பார்க்கலாம். சதாசிவராயர் மற்றும் திருமலை தேவராயர் இவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா தப்பிச்சு ஓடி இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்துருந்தீங்க அப்படின்னா என்ன சொல்ல வரேன் அப்படின்றது புரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி பார்ட்ல என்ன பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்துல தலைக்கோட்டை போர் அப்படின்றது நடந்திருக்கும். அதாவது ராட்சசி தங்கடி போர் அப்படின்ற ஒரு போர் வந்து நடந்திருக்கும். யாருக்கும் யாருக்கும் இடையில அப்படின்னா ராமராயர் ராமராயர் அப்படின்றவர் படை தளபதி. யாரோட படை தளபதி அப்படின்னா சதாசிவராயரோட படை தளபதி தான் ராமராயர். இவங்களுக்கும் தக்காணத்துல இருந்த அந்த அஞ்சு சுல்தான்களுக்கும் இடையில சண்டை வந்து நடந்திருக்கும். இதுல சுல்தான்கள் வந்து ஜெயிச்சிருப்பாங்க, விஜயநகரத்துக்கு வந்து தோல்விதான் கிடைச்சிருக்கும். இப்ப என்ன ஆயிருது அப்படின்னா படை தளபதி ஆகிய ராமராயரை கைது செஞ்சு கொலை பண்ணிடுறாங்க. அந்த மன்னரா இருந்த அந்த சதாசிவராயரும் யாரு, மன்னர் சதாசிவராயரும், அது மட்டும் இல்லாம ராமராயரோட தம்பியா இருந்த திருமலை தேவராயர் ரெண்டு பேரும் என்ன செஞ்சிடறாங்கன்னா தப்பிச்சு ஓடிடுறாங்க அப்படின்றத பார்த்தோம். இப்ப தப்பிக்கிறது யாரு, மன்னனும் படை தளபதியோட தம்பி, இவங்க ரெண்டு பேரும் தான் தப்பிச்சு ஓடிடுறாங்க. படை தளபதியை பிடிச்சி கைது செஞ்சு அதுக்கப்புறமா கொலை வந்து செஞ்சிடறாங்க. ஓகேவா? இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதுல இருந்துதான் அந்த ஆறு வீடு அப்படின்ற மரபு, அந்த வம்சம் வந்து தொடங்குது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னா சதாசிவராயர் மற்றும் திருமலை தேவராயர் தப்பினர். திருமலை தேவராயர் அப்படின்றவர் யார் அப்படின்னா ராமராயரோட சகோதரர். இந்த திருமலை தேவராயர் தான் சந்திரகிரியில ஆயிரத்தி ஐநூத்தி எழுபதாவது வருஷம் ஆரவீடு அப்படின்ற வம்சத்தை வந்து தோற்றுவிக்கிறார். ஓகேவா? திருமலை தேவராயர் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபதில் சந்திரகிரியில் ஆரவீடு என்ற வம்சத்தை தோற்றுவித்தார். இவங்களோட தலைநகரா எது இருந்துச்சு அப்படின்னா பெனுகொண்டா. எது? பெனுகொண்டா. நான் இதுக்கு முன்னாடி பார்ட்லேயே சொல்லியிருப்பேன், எங்க தப்பிச்சு போனாங்க, பெனுகொண்டா அப்படின்ற இடத்துக்கு தப்பிச்சு போனாங்கன்னு பார்த்தோம். அந்த இடத்தையே தலைநகராவும் யார் மாத்திருப்பா அப்படின்னா திருமலை தேவராயர் மாத்திருப்பாரு.
இதுக்கப்புறம் நடந்த ஒரு முக்கியமான போர் அப்படின்னா உத்திரமேரூர் போர். உத்திரமேரூர் போர் ஆயிரத்தி அறுநூத்தி ஒண்ணுல வந்து நடந்திருக்கும். ஆயிரத்தி அறுநூத்தி ஒண்ணுல உத்திரமேரூர் போர் வந்து நடந்திருக்கும். யாருக்கும் யாருக்கும் இடையில அப்படின்னா பெரும்பேடு எச்சம் நாயக்கர் இவங்களுக்கும் வேலூர் நாயக்கர் இவங்களுக்கும் இடையில வந்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னா ஒரு போர் நடந்திருக்கும். அந்த போரோட பேரு உத்திரமேரூர் போர். ஓகேவா? இது ரொம்ப ஈஸியாவே ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரே ஒரு வித்தியாசம்தான் இந்த ஒத்த கொம்புக்கும் ரெட்டை கொம்புக்கும் இடையில. அப்ப பெரும்பேடு எச்சம் வேலூர் நாயக்கர். ஓகேவா? ஆயிரத்தி அறுநூத்தி ஒண்ணுல உத்திரமேரூர் அப்படின்ற போர் வந்து நடந்திருக்கும். இதுல பெரும்பேடு எச்சம் நாயக்கர் அப்படின்றவங்க அப்படின்றது யார் அப்படின்னா விஜயநகரம் வந்து இவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அப்போ விஜயநகரத்தை சார்ந்தவர்கள், அந்த அவங்களை சார்ந்தவர்கள். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு உதவி செஞ்சது யார் அப்படின்னா விஜயநகரம். இது வேலூர் நாயக்கர் இவங்களுக்கு உதவி செஞ்சது தஞ்சாவூர், செஞ்சி, மதுரை இதுல இருந்த சுல்தான்கள், இந்த சுதந்திர அரசுகள் வந்து வேலூர் நாயக்கருக்கு உதவி செஞ்சிருப்பாங்க. இங்கேயும் வந்து விஜயநகரத்துக்கும் அந்த சுல்தான்களுக்கும் இடையில வந்து என்ன நடக்குது அப்படின்னா சண்டை வந்து நடக்குது. இதோட வந்து நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா ஆரவீடு வம்சத்தை பத்தின ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து முடிஞ்சிருக்கு. ஒரு ஒரு நாலே நாலு பாயிண்ட் தான். யாரு ஆரவீடு வம்சத்தை தோற்றுவிச்சது, அதுக்கப்புறம் நடந்த ஒரு போர் என்ன அப்படின்றது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல முக்கியமான ஒண்ணு. இதுக்கப்புறம் நம்ம விஜயநகரத்தோட நிர்வாகம் வந்து பார்க்க போறோம். விஜயநகரத்தோட நிர்வாகம் அப்படின்னு பாக்குறப்ப இதுல வந்து ஒரு மெயினான ஒரு ஆள் யார் அப்படின்னா ராஜா, அரசர் தான் விஜயநகர நிர்வாகத்தோட ஒரு மெயின் கேரக்டரா வந்து இருந்திருக்காரு. நெக்ஸ்ட் முதலமைச்சரை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா மகா பிரதானி. மகா பிரதானி முதலமைச்சர் இவங்க தான் ஃபர்ஸ்ட். அப்போ மகா பிரதானி அரசருக்கு அடுத்து முதலமைச்சர். நெக்ஸ்ட் தளபதியை தளவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. தல தலன்னு வருது. அப்ப தளபதி எப்படி அழைக்கப்பட்டிருக்காரு? தளவாய் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அரண்மனை பாதுகாவலரை வாசல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவங்க பா வாசல்ல தானே நிற்பாங்க. இப்ப ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். அரண்மனை பாதுகாவலர் வாசல். நெக்ஸ்ட் செயலர் மற்றும் கணக்கரர் ராயசம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க? ராயசம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ரசம் வைக்கிறப்ப ரொம்ப செயலா கணக்கா வந்து வைக்கணும், இல்லை அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து மாறிடும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ராயசம் அல்லது ரசம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை செய்யறப்ப கணக்கா அந்த அளவுகளை வந்து போடணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் தனி உதவியாளர் அடைப்பம். தனி உதவியாளர் அடைப்பம், ஏதாவது ஒன்று வந்து க்ளோஸ் பண்றதுக்கு தனி உதவியாளர் அப்படின்றப்ப அடைப்பம். நெக்ஸ்ட் செயல் முகவர் வந்து யார் அப்படின்னா காரியகர்த்தா. செயல் முகவர் காரியகர்த்தா. செயல் அப்படின்னா காரியம். அந்த முகவர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா காரியகர்த்தா அப்படின்னு வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் இவங்களோட முத்திரையா வந்து என்ன இருந்துச்சு அப்படின்னா சாளுக்கியர்களோட முத்திரை பன்றி அல்லது வராகன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வராகம் அல்லது வராகன் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. சாளுக்கியர்களோட முத்திரை வந்து என்னது? பன்றி அல்லது வராகன். இதுல வந்து நமக்கு வந்து தனி உதவியாளர் அப்படின்றத அடைப்போம்னு பார்த்தோமா, தனி ஒரு ஆளா வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா ஏதோ ஒண்ணு க்ளோஸ் பண்றாங்க, அடைக்கிறாங்க. தனி ஒரு உதவியாளர், தனியா ஒரு உதவியும் இல்லாம தனியா வந்து அடைச்சாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப விஜயநகரத்தோட நிர்வாகம்னு பாக்குறப்ப மெயின் யார் அப்படின்னா அரசர். இதுக்கடுத்து முதலமைச்சர் வந்து மகா பிரதானி அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தான் ஃபர்ஸ்ட், அவர் தான் மகா பெரிய விஷயமே அவர்தான் மகா பிரதானி. தளபதியை தளவாய்ன்னு சொல்லுவாங்க. அரண்மனை பாதுகாவலரை வாசல்னு சொல்லுவாங்க. செயலர் அல்லது கணக்கரை ராயசம்னு சொல்லுவாங்க. தனி உதவியாளர் அடைப்பம், செயல் முகவர் காரியகர்த்தா. சாளுக்கியர்களோட முத்திரை பன்றி வராகன். இதை நம்ம சாளுக்கியர்களையும் பார்த்துருப்போம், இந்த இடத்துலையும் நம்ம வந்து பார்க்குறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம். இவங்களோட பகுதிகளை எப்படி பிரிச்சிருந்தாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். நாடுகள், ராஜ்யம், அதை சீமையா பிரிச்சிருந்தாங்க. ஸ்தலம், அதுக்கடுத்து கம்பண்ணா அல்லது கிராமத்தை கிராமமா வந்து பிரிச்சிருப்பாங்க. அதாவது பெரிய நாடை சின்ன சின்ன ராஜ்யமா பிரிச்சிருப்பாங்க. அந்த ராஜ்யங்களை சீமைகளா பிரிச்சிருப்பாங்க, அதை ஸ்தலங்களா பிரிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் கிராமமா பிரிச்சிருப்பாங்க. ஓகேவா? நமக்கு அந்த சோழர்களை பத்தி படிக்கிறப்ப அல்லது ஒவ்வொரு வம்சத்தை அல்லது ஒவ்வொரு அந்த ராஜ பரம்பரையை பத்தி படிக்கிறப்ப அவங்க எப்படி பிரிச்சு ஆண்டாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்த்துருப்போம். ஓகேவா? அந்த விதத்துல இந்த விஜயநகரத்துல எப்படி பிரிஞ்சு பிரிச்சிருந்திருக்காங்க அப்படின்னா இந்த ஆர்டர்ல வந்து பிரிச்சிருக்காங்க. அவங்க நாடுகளை எப்படி சொன்னாங்கன்னா மாவட்டம். நம்ம எப்படி சொல்லுவோம்? நாடுகளை நம்ம மாநிலமா பிரிச்சிருப்போம், மாநிலத்தை தான் மாவட்டமா பிரிச்சிருப்போம். ஆனா இவங்க நாடுகளை மாவட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராஜ்யத்தை மண்டலம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸ்தலம் அப்படின்றது வட்டம், நம்ம வட்டங்களா பிரிச்சிருப்பாங்கல்ல அது. அடுத்து வந்து கிராமம். ஓகேவா? இதை தான் வந்து இந்த ஆர்டர்ல வந்து நம்ம படிக்கணும். இதுக்கு வந்து ஒரு ஷார்ட்கட் வந்து இருக்கு. என்ன அப்படின்னா நாட்டோட ராசி தளத்துல கம்பு வச்சுக்கிறது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. தளத்துல கம்பு வச்சுக்கிட்டோம்னா அதுதான் நாட்டோட ராசி. நாட்டோட ராசியே தளத்துல கம்பு வச்சுக்கிறது. இது எப்படி? நாட்டோட ராசி, நாட்டோட ராசி, ரா அப்படின்றது ராஜ்யம், சி அப்படின்றது சீமை, தளத்துல கம்பு வச்சுக்கிறது. ஓகேவா? நம்ம நாட்டோட ராசி என்னன்னா தளத்துல ஒரு கம்பு வச்சா நமக்கு வந்து ராசி அப்படின்றத ஞாபகம் வந்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் மண்டலத்தை ஆளக்கூடியவர் யார் அப்படின்னா ஆளுநர் அல்லது பிரதானி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? யாரு? பிரதானி. இவங்க எங்கெங்கெல்லாம் நியமிக்கப்பட்டாங்க அப்படின்றது இருக்கும். அதை வந்து ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ஹொய்சாலா, அதுக்கப்புறம் ராஜ்யா, அரஹா, பரகூர், மங்களூர், முழுவாய் அப்படின்ற இடங்கள்லாம் இவங்க வந்து இருந்தாங்க. ஓகேவா? ஆயிரத்தி நானூறுல தமிழகம் ஐந்து பகுதிகளா பிரிக்கப்பட்டிருந்துச்சு. ஓகேவா? ஆயிரத்தி நானூறுல தமிழகம் எத்தனை பகுதிகளா பிரிக்கப்பட்டிருந்துச்சுன்னா அஞ்சு. அது என்னென்ன அப்படின்றத சொல்றேன். சந்திரகிரி, படைவீடு, வழுதலம் பட்டு, திருச்சிராப்பள்ளி, திருவாரூர் அப்படின்னு சொல்லி ஐந்து பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்துச்சு. ஓகேவா? இது ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஒன் மார்க். இது நமக்கு கேட்கலாம். தமிழகம் ஆயிரத்தி நானூறுல அஞ்சு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்துச்சு, அதுல பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அது என்னென்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாதான் எது பொருந்தாதது எது நமக்கு வந்து தெரியும். சந்திரகிரி, படைவீடு, வழுதலம் பட்டு, திருச்சிராப்பள்ளி, திருவாரூர். இதுக்கு ஒரு ஷார்ட்கட் வந்து வச்சிருக்கேன். அதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சந்திரா பள்ளி முடிஞ்சு வீட்டுக்கு வர்றப்ப பட்டு புடவை வாங்கிட்டு வர்றா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சந்திரா அப்படின்றது சந்திரகிரி. பள்ளி முடிஞ்சு அப்படின்னு வர்றப்ப என்னது? திருச்சிராப்பள்ளி. வீட்டுக்கு வர்றப்ப படை வீடு, வர்றப்பன்னு இருக்குல்ல அது வழுதலம் பட்டு.
என்ன வாங்கிட்டு வர்றா அப்படின்னா பட்டு புடவை வாங்கிட்டு வர்றா, வர்றது வர்றூர் அப்படின்னு இருக்கா, அப்ப திருவாரூர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? அப்ப நாட்டோட ராசி எதுல இருக்கு? தளத்துல கம்பு வைக்கிறதுல இருக்கு. சந்திரா வீட்டுக்கு வரப்ப பட்டு புடவை வாங்கிட்டு வரா. இதெல்லாமே ஷார்ட்கட். ஓகேவா? இந்த மாதிரி படிச்சீங்க அப்படின்னா மறக்காது. நெக்ஸ்ட் தங்க நாணயம் என்ன பெயரால அழைக்கப்பட்டுச்சு அப்படின்னா வராகன். இவங்களோட தங்க நாணயம் வராகன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டது. ஓகேவா? வராகன் என்ற தங்க நாணயத்தை வெளியிட்டனர். தமிழ்ல பொன் அப்படின்னு சொல்லுவாங்க, கன்னடத்துல ஹொன்னு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? கன்னடத்துல ஹொன்னு. இந்து தெய்வ உருவங்கள் காளை, யானை, கண்ட பெருடா இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து அவங்களோட காயின்ஸ்ல வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ நம்மளோட காயின்கள்ல நம்ம இந்திய இந்திய நாணயங்கள்ல என்னென்ன என்னென்ன உருவங்கள்லாம் இருக்கும், ஏதாவது ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சிம்பிள்ஸ் வந்து வெளியிடுவாங்க. இப்போ எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினம்னா அந்த எழுபத்தஞ்சு போட்டு கொடி பறக்கிற மாதிரி வந்து இருந்திருக்கும். ஓகேவா? அல்லது காந்தியோட ஒரு நூறாவது பிறந்த நாள், அல்லது வந்து காந்தியோட இறந்த நாள், நேருவோடது அப்படின்னு சொல்லி எந்தெந்த தலைவர்களுக்கு ஏதாவது நம்ம சிறப்பிச்சோம் அப்படின்னா அவங்களோட என்ன செய்யறாங்க அப்படின்னா உருவத்தை வந்து பொறிக்கிறாங்க. அதே மாதிரி விஜயநகர பேரரசுல அவங்களோட நாணயத்துல இருந்த உருவங்கள் அப்படின்னு பாக்குறப்ப காளை, யானை, கண்டபெருடா. இந்த கண்ட பெகுண்டா அப்படின்றது என்ன அப்படின்னா ரெண் ரெட்டை கழுகு, அதாவது ரெட்டை கழுகு வடிவத்துல இருக்கும். இந்த ரெண்டு கழுகு என்ன செஞ்சிருக்கும் அப்படின்னா ஒரு யானையவே கொத்தி தூக்கிட்டு போற மாதிரி அந்த ஒரு சிம்பல் வந்து அந்த காயின்ல வந்து இருந்துச்சாம். கண்ட பெகுண்டா அல்லது கண்ட பெருண்டா அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு கழுகு ஒரு யானையவே தூக்கிட்டு போற மாதிரி, அதோட நகங்கள் அந்த அழகு இதுல கொத்தி தூக்கிட்டு போற மாதிரி ஒரு சிம்பல் வந்து இவங்களோட காயின்ல வந்து போட்டிருந்திருக்காங்க. ஓகேவா? இது மட்டும் இல்லாம நாணயத்துல அரசரோட பேரு வந்து இருந்திருக்கு. அது எந்த மொழியில இருந்திருக்கு அப்படின்னா நாகரி அல்லது கன்னட எழுத்து வடிவத்துல வந்து அது வந்து இருந்துச்சு அப்படின்றத சொல்றாங்க. இப்பயுமே நம்மளோடதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா சிம்பிள் இருக்கும், கீழே வந்து ஒன் ருபி அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க, ஒன் ருபி டூ ருபி அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. அடுத்த பக்கம் அஞ்சு ஒன்னுன்ற அந்த நம்பர் வந்து போட்டிருப்பாங்க. அப்ப சிம்பிள் இருக்கு, கீழே வந்து ஒரு வேர்டு இருக்கு. அதே மாதிரி மேல ஒரு சிம்பிள், கீழே வந்து ராஜாவோட பேர் இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வெளிநாட்டு பயணிகள் யார் யார் எப்பப்ப வந்தாங்க அப்படின்றத இதுல வந்து பார்க்கணும். இதுல இவங்க காலகட்டம் வந்து அடங்கியிருக்கும். இவங்களோட காலகட்டத்துல ஒரு நாலு பேர், ஒரு அஞ்சு பேர், ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட வந்து வந்திருக்காங்க. ரொம்ப முக்கியமானவங்க. அடிக்கடி நமக்கு வந்து இந்த பாயிண்ட்ஸே வந்து நமக்கு பொறுத்துகளை அல்லது வந்து நமக்கு கோடிட்ட இடங்கள்ல TNPSC ல கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒன் மார்க்கு இந்த பாடத்துல இதுவாகவும் ஒண்ணு இருக்கு. ஓகேவா? வெளிநாட்டு பயணிகள் எந்த ஆண்டு வந்தாங்க, எந்த நாட்டு பயணி, அது யாரு அப்படின்றத நம்ம படிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு டு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு மொராக்கா நாட்டு பயணி இபன் பதுதா அப்படின்றவர் வந்திருக்காரு. ஓகேவா? இபன் பதுதா அப்படின்றவர் மொராக்கா நாட்டு பயணி வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு டு நாற்பத்தி அஞ்சு இதுல பாரசீக நாட்டு பயணி அப்துல் ரசாக் வந்திருக்காரு. யாரு? அப்துல் ரசாக் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஆயிரத்தி நானூற்றி எழுபது டு ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு இந்த காலகட்டத்தில் ரஷ்ய பயணி நிகிலன் அப்படின்றவர் வந்திருக்காரு. ஓகேவா?
ரஷ்ய பகின் பயணி நிகிலன் வந்திருக்காரு. அடுத்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபது டு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு இந்த காலகட்டத்தில் போர்த்துக்கல் வணிகர் டோமிங்கோ பயஸ் வந்து வந்திருக்காரு. நெக்ஸ்ட் இத்தாலி நாட்டுல இருந்து நூனிஸ் அப்படின்றவர் வந்திருக்காரு. ஓகேவா? இப்போ இவர் எந்த நாட்டு பயணி, யார் வந்தாங்க அப்படின்றத நம்ம ஞாபகம் வந்து வைக்கணும். ஃபர்ஸ்ட்டு எப்பயுமே இன்பமாக இருக்கணும். இபன் பதுதா இருக்குல்ல, இன்பம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போ பார்த்தாலும் முறைக்கக்கூடாது, இன்பமாகவே இருக்கணும். அப்போ இபன் பதுதா இன்பமாக இருக்கணும், முறைக்கக்கூடாது. மொரக்கோ நாட்டு பயணி. அடுத்து அப்துல் ரசாக். அப்துல் ரசாக் அப்படின்றது பாரசீக நாட்டு பயணி. அப்துல் ரசாக் அப்படின்றது வந்து பாரசீக நாட்டு பயணி. ஓகேவா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ராசாவை பார்க்குறாங்க அல்லது ராஜாவை பார்க்க போகிறாங்க, பாரசீகம் இருக்கா, அப்போ பார்க்க போகிறது யாரை? ராசாவை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ரசாக் அப்படின்றது ராசா, ரசாக்கை வந்து பார்க்குறாங்க. நெக்ஸ்ட் ரஷ்ய பயணி நிகிலன். ரொம்ப ரஷ்ஷா இருக்கு, அதனால நம்ம கொஞ்ச நேரம் நிழல்ல வந்து நின்னுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நிகிலன் அப்படின்னு இருக்குல்ல, இது வந்து நிலன் அல்லது நி நிழல் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ரஷ்ஷா இருக்கப்ப கூட்டத்தில் நிற்க வேணாம், நிழல்ல வந்து நின்னுக்கலாம். போர்த்துக்கல் வணிகர் டோமிங்கோ பயஸ். போடா டேன்னு நம்ம சொல்லுவோம்ல, போடா டே, அப்போ போடா அப்படின்றப்ப டோமிங்கோ பை டாவை டோன்னு வந்து ஞாபகம் வச்சுக்க. போடா அல்லது டாமிங்கோ பயஸ் அப்படின்னு வச்சிங்கன்னா கூட ஞாபகம் நல்லா வச்சுக்கலாம். போர்த்துக்கல் அப்படின்றப்ப போடா டாமிங்கோ பயஸ். ஓகேவா? இத்தாலி நாட்டு பயணி நூனிஸ். கழுத்தில் போகக்கூடிய தாலி எப்படி இருக்கும் அப்படின்னா நூல் மாதிரி இருக்கும். அப்போ நூனிஸ், நூலு நூலு நூ அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்போ மொராக்கோ நாட்டு பயணினா இபன் பதுதா. பார்க்க போகிறது யார? ராசாவ, அப்துல் ரசாக். அடுத்து ரஷ்ய பயணி நெகிலன், நிழல்ல வந்து நிற்க போகிறோம். நெக்ஸ்ட் போர்த்துக்கல் வணிகர் டாமிங்கோ பயஸ், போடா அப்படின்றத ஞாபகம் வைக்கிறோம். இத்தாலி நாடு நூனிஸ். ஓகேவா? இங்கே ஆண்டை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு டு நாற்பத்தி அஞ்சு. இங்கே வந்து பாருங்களேன், மூணு நாலு அஞ்சு அப்படின்னு சொல்லி இருக்கும். மூணு நாலு அஞ்சு. அடுத்ததுலேயுமே பாருங்களேன், இங்கே முப்பத்தி மூணா, இங்கே நாற்பத்தி மூணு, இதுவுமே மூணு நாலு அஞ்சுன்னு வரும். நாற்பத்தி அஞ்சு, மூணு நாலு அஞ்சு, மூணு நாலு அஞ்சு. ஆனால் இது முப்பத்தி மூணு, இது நாற்பத்தி மூணு. அடுத்து எழுபது டு எழுபத்தி நாலு, இருபது டு முப்பத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேவா? நீங்கள் ஏதாவது ஒரு ஆர்டரில் படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரஷ்ய பயணி ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது, அதனால் நாலு ஃபுல்லாக நம்ம நிழல்லையே நின்றுக்கலாம். நாலு நம்பர் தள்ளி வரணும், நாலு ஃபுல்லாக நம்ம நிழலில் வந்து நின்றுக்கலாம். நாலு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபது டு ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு, இது பதினஞ்சு வருஷம். போடா ஒரு ப போ பதினஞ்சாவது ஆள் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு டு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு டு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி நானூற்றி எழுபது டு ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு, ஆயிரத்தி ஐநூற்றி இருபது டு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பன்னெண்டு வருஷம், ரெண்டு வருஷம், நாலு வருஷம், பதினஞ்சு வருஷம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். இயர்ஸ் எல்லாம் வந்து என்னதான் நம்ம ஷார்ட்கட் வச்சாலும் திரும்ப திரும்ப படித்தா மட்டும் தான் நமக்கு வந்து ஞாபகமாக வந்து இருக்கும்.
நெக்ஸ்ட் இலக்கியம். இவங்க காலகட்டத்தில இருந்த முக்கியமான இலக்கியங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். அல்லசானி பெத்தனாவோட மனுசரிதம். அல்லசானி பெத்தனா அப்படின்றவர் நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து பார்த்துருப்போம். அஷ்டதிக் கஜங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அறிஞர் அவையில இருந்த ஒரு முக்கியமான அறிஞர் தான் அந்த அல்லசானி பெத்தனா. அவர் எழுதின ஒரு இலக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா மனுசரிதம். மனுசரிதம். கங்காதேவி எழுதின மதுரா விஜயம். கங்காதேவி குமார கம்பனாவோட மனைவி, இவங்க மதுரா விஜயம் வந்து எழுதியிருப்பாங்க. தெனாலிராமன் எழுதினது பாண்டுரங்க மகாமத்தியம். பாண்டுரங்க மகாமத்தியம் அல்லது மகாத்தியம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. கிருஷ்ணதேவராயர் எழுதினது ஆமுக்த மால்யதா. ஆமுக்த மால்யதா. ஓகேவா? இந்த நாலு நூல்களுமே முக்கியமான நூல்கள். நெக்ஸ்ட் நாயக்க முறையை பத்தி சொல்லக்கூடிய ஒரு நூல் எது அப்படின்னா ராய வாசகமு. தெலுங்குல எழுதப்பட்ட நூல். நூனிஸ் வந்து இதை வந்து எழுதியிருப்பாரு. ராய வாசகமு அப்படின்ற நூலு தெலுங்கு நூல். இதுல நாயக்க முறையை பத்தின செய்திகள் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் மனுசரிதம், சாளுவ வயுதயம் அப்படின்ற இந்த ரெண்டு நூல்கள்லையுமே விஜயநகரத்துல இருந்த அந்த அரசர்களோட வம்சாவளியை பத்தியும் அவங்களோட அரசியல், அவங்களோட சமூகம் பத்தி சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? நமக்கு வந்து கேட்கலாம் கேள்வி, விஜயநகரத்துல இருந்த சமூகத்தை பத்தி சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா மனுசரிதம் அல்லது சாளுவ வயுதயம். மனுசரிதம் மற்றும் சாளுவ வயுதயம் என்ற அந்த நூல்களில் விஜயநகர அரசோட வம்சாவளி, அந்த பரம்பரை, யாருக்கு அடுத்து யாரு, யார் யார் என்னென்ன பண்ணாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் இருக்கு. அவங்களோட அரசியல் வாழ்க்கையை பத்தி இருக்கு, சமூகத்தை பத்தி இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இராணுவம். விஜயநகர படைகள் வெடிமருந்து ஆயுதம் பயன்படுத்தினர். விஜயநகர படைகள் எதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா வெடிமருந்து அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆயுதங்களை பயன்படுத்தினாங்க. நம்ம ராஜாக்களையெல்லாம் நம்ம டிவியில பாக்குறப்ப எப்படி பார்த்துருப்போம்? கத்தி, வாளு, எஃகு வாளு, அதுக்கப்புறம் ஈட்டி, அம்பு, இந்த மாதிரி தான் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த விஜயநகர படைகள் வந்து வெடிமருந்து, தூரத்துல இருக்கக்கூடியவங்களை தாக்கக்கூடிய மாதிரி வெடிமருந்துகளை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்ல பார்த்தோமா, போர்த்துகீசியர்கள் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம். போர்த்துகீசியர்கள்ட்ட பீரங்கி படை இருந்துச்சு. அப்ப பீரங்கி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்ககிட்ட வெடிமருந்து இருந்திருக்கணும். அப்ப போர்த்துகீசியர்கள் இவங்க காலத்துல வந்ததுனால இவங்களுமே வெடிமருந்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி ஆயுதங்களை பயன்படுத்தியிருக்காங்க. நெக்ஸ்ட் இவங்களோட இராணுவத்துல குதிரைப்படை இருந்திருக்கு, காலாட்படை இருந்திருக்கு, யானைப்படை, இந்த மாதிரி படைகளும் இருந்திருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் இவங்களோட தொழில்கள் அப்படின்னு பாக்குறப்ப விஜயநகர பேரரசுல முதன்மையான தொழிலா விளங்கக்கூடியது வேளாண்மை மற்றும் குடிசை தொழில். வேளாண்மை மற்றும் குடிசை தொழில். வேளாண்மை இல்லாம மத்த தொழில் அப்படின்னு பாக்குறப்ப பட்டடை வச்சிருந்திருக்காங்க, காசிய வர்க்கம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வேலைகளை வந்து செஞ்சிருக்காங்க. அது எல்லாமே என்ன அப்படின்னா இந்த பணம் சம்பந்தப்பட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த பட்டடைகள், காசிய வர்க்கம்லாம் இருந்திருக்கு. ஓகேவா? அப்ப முதன்மையான தொழில் அப்படின்னா வேளாண்மை, அதுக்கு அடுத்து அப்படின்னா பட்டடை, காசிய வர்க்கம். நெக்ஸ்ட் அப்துல் ரசாக் அப்படின்றது பாரசீக பயணி. ராசாவை பார்க்க போறோம்னு பார்த்தோமா, பாரசீகம் யாரை பார்க்க? ராசாவை, ரசாக், அப்துல் ரசாக். இவரு போர்த்துகீசிய கட்டுமான கலைஞர் உதவியுடன் ஏரி கட்டப்பட்டதாக கூறியுள்ளார். இந்த அப்துல் ரசாக் அப்படின்றவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, இவரோட குறிப்புகள், இவர் வந்து ஒரு வெளிநாட்டு பயணி தானே, இவரோட குறிப்புகள்ல என்ன இருக்கு அப்படின்னா, இந்த விஜயநகரத்துல இருந்தப்ப அந்த மன்னர்கள் எல்லாருமே போர்த்துகீசியர்களோட உதவியோட நிறைய ஏரிகளை கட்டியிருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து பார்த்திருப்போம். இவங்களோட முக்கியத்துவம் எதுல இருந்திருக்கும் அப்படின்னா, மழை நீரை சேமிக்கணும், நீர்ப்பாசன குளம் அமைக்கணும், நீர்த்தேக்கங்கள் அமைக்கணும் அப்படின்றதுல ரொம்ப முனைப்பா இருந்தவங்க இந்த விஜயநகரம். அப்ப ஏரிகள் வந்து நிறைய கட்டியிருக்காங்க போர்த்துகீசியர்களோட உதவியோட அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். வேற என்ன தொழில்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா, குடிசை தொழில்னு பாக்குறப்ப நெசவு தொழில்கள் பண்ணியிருந்திருக்காங்க, சுரங்க தொழில், உலோக தொழில், இந்த தொழில்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அப்ப வேளாண்மையில இருந்து நெசவு தொழில், குடிசை தொழில், சுரங்க தொழில், உலோக தொழில்னு சொல்லி அப்புறம் ஏரி அமைக்கிறது கூட ஒரு தொழிலாகவும், இதை இதை தவிர்த்து நிறைய பட்டறைகள் அமைச்சிருந்திருக்காங்க. இது எல்லாமே வந்து இவங்களோட காலத்துல முக்கியமான தொழில்களா இருந்திருக்கு. நெக்ஸ்ட் தொழில்சார் அமைப்புகளை இவங்க வந்து நிறையாவே அமைச்சிருக்காங்க. யாரு? விஜயநகர பேரரசுல தொழில்சார் அமைப்புகள் நிறைய அமைக்கப்பட்டிருக்கு. அந்த தொழில்சார் அமைப்புகளை என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா கில்டுகள். என்னது? கில்டுகள். இது ரொம்ப முக்கியமான ஒரு ஒன் மார்க்கு. தொழில்சார் அமைப்புகள் விஜயநகர பேரரசில் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். கில்டுகள். ஓகேவா? தொழிலை ஒழுங்கா பண்ணல அப்படின்னா கில் பண்ணிடுவாங்க, கொலை பண்ணிடுவாங்க. கேஐஎல்எல் கில், கில்னு நம்ம சொல்லுவோம்ல, கொலை பண்ணிடுவாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப தொழில் சார்ந்தது அப்படின்னா கில்டுகள். இந்த மாதிரி சொன்னவர் யார் அப்படின்னா அப்துல் ரசாக். எதை சொன்னது? தொழில்சார் அமைப்புகளை கில்டுகள் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்கவர் அப்துல் ரசாக். இப்படின்னும் கேட்கலாம். தொழில்சார் அமைப்புகளை கில்டுகள் என கூறியவர் யார், எவர், எந்த ஒரு வெளிநாட்டு பயணியோட குறிப்புகளை இருக்கு அப்படின்றத நமக்கு வந்து கேட்கலாம். தொழில்சார் அமைப்புகள் அப்படின்றது கைவினைஞர்கள், வர்த்தகர்களை குறிக்கக்கூடிய ஒன்னா வந்து இருந்திருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் வாணிகம் வந்து பார்க்கணும். இவங்களோட வணிகம் அல்லது வாணிபம் அப்படின்னு பார்க்குறப்ப கடல் கடந்த வணிகமா வந்து இருந்திருக்கு. இவங்க கடல் கடந்த வணிகம் அப்படின்னு பார்க்குறப்ப பாரசீகம், தென்னாப்பிரிக்கா, போர்ச்சுகல், அரேபியா, சீனா, தென்கிழக்கு ஆசிய நாடுகள், அது மட்டும் இல்லாம இலங்கை, இந்த மாதிரி நாடுகள்ல இவங்க நிறையவே வணிபம் வாணிகம் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா? வாணிபம் அது வந்து சுத்தி முத்தி எல்லா பகுதிகளையும் இவங்க வந்து வாணிபம் வந்து ப பண்ணியிருக்காங்க. நம்ம பார்த்தோம்ல வெளிநாட்டு பயணிகள்னு, மொரோக்கால இருந்து வந்திருக்காரு, பாரசீகத்துல இருந்து வந்திருக்காங்க, ரஷ்யால இருந்து வந்திருக்காங்க, போர்ச்சுகல்ல இருந்து வந்திருக்காங்க, இத்தாலியில இருந்து வந்திருக்காங்க. அப்ப இவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இந்தந்த நாடுகள்ல வாணிபமும் நடந்திருக்கும். அப்ப கடல் கடந்த வணிகம் அப்படின்னு பாக்குறப்ப பாரசீகம், தென்னாப்பிரிக்கா, போர்ச்சுகல், அரேபியா, சீனா, தென்கிழக்காசியா, அதுக்கப்புறம் வந்து இலங்கை, இந்த நாடுகளோட நடந்திருக்கு. ஜவுளிகளை வந்து நிறைய ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. இங்க இருந்து, அதாவது விஜயநகர பேரரசுல இருந்து வெளிநாடுகளுக்கு நிறைய ஜவுளி வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க.
வெளியில இருந்து எதெல்லாம் இறக்குமதி பண்ணியிருக்காங்க அப்படின்னா பட்டு, வாசனை பொருட்கள், விலை உயர்ந்த ஆபரணங்களை இறக்குமதி பண்ணியிருக்காங்க. பட்டு அப்படின்னு பாக்குறப்ப மேக்சிமம் சீனாவில இருந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க. வாசனை பொருட்கள் அப்படின்னா மலபார், மலபார்ல இருந்து அதிகமா இறக்குமதி பண்ணியிருக்காங்க. விலை உயர்ந்த ஆபரணங்கள் அப்படின்னா பர்மால இருந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க. ஓகேவா? நமக்கு தெரியும் பட்டுனாலே சீனா தான் அப்படின்றது நமக்கு தெரியும். ஓகேவா? வாசனை பொருட்கள் அப்படின்னா மலபார், பார் பக்கத்துல போனோம்னா ஒரு விதமான வாசனை வந்து அடிக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. விலை உயர்ந்த ஆபரண ஆபரணங்கள் அப்படின்னா பர்மா. பர்மா அப்படின்றது விலை உயர்ந்த ஆபரணங்கள் நம்ம எப்படி வச்சுக்கணும்? பத்திரமா வச்சுக்கணும். பத்திரமா அப்படின்றது பர்மா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்ப விலை உயர்ந்த ஆபரணங்கள், வாசனை பொருட்கள், பட்டு இதெல்லாம் இறக்குமதி பண்ணியிருக்காங்க. ஜவுளிகளை வந்து நிறைய வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இவங்களோட கட்டடக்கலை கட்டடக்கலை பாணி எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா விஜயநகர பாணி அப்படின்னே சொல்றாங்க. இவங்களோட பாணிய விஜயநகர பாணி அப்படின்னு சொல்றாங்க. இவங்களோட சமூகம் அப்படின்னு பாக்குறப்ப சாதி முறை ரொம்ப தீவிரமாவே இருந்திருக்கு, அடிமை முறை இருந்திருக்கு. ஓகேவா? சாதி முறை, அடிமை முறை இருந்திருக்கு. வரி வந்து அதிகமா வந்து வசூலிச்சிருக்காங்க. ஓகேவா? ஆயிரத்தி நானூத்தி முப்பதுல தமிழ்நாட்டோட மைய பகுதியில மிகப்பெரிய கிளர்ச்சி வந்து நடந்திருக்கு இவங்களோட காலகட்டத்துல. ஆயிரத்தி நானூத்தி முப்பதுல தமிழ்நாட்டுல மிகப்பெரிய கிளர்ச்சி வந்து உருவாகியிருக்கு. இதுக்கு முன்னாடி நான் ஒரு முக்கியமான இன்னொரு ஒன் மார்க் சொன்னேன்னா ஆயிரத்தி நானூறுல தமிழகம் அஞ்சு பகுதிகளா பிரிக்கப்பட்டிருந்துச்சு. முக்கியமான ஐந்து பகுதிகளான்னு பார்த்தோமா, ஆயிரத்தி நானூறுல அஞ்சா பிரிச்சிருந்தாங்க. ஆயிரத்தி நானூத்தி முப்பதுல ஒரு கிளர்ச்சி வந்து தமிழகத்தோட மையத்துல வந்து நடந்திருக்கு அப்படின்றத கொடுத்திருக்காங்க. இதுக்கப்புறமா ராமநாதபுரம் சிற்றரசை பத்தி பார்க்கணும், புதுக்கோட்டை சிற்றரசை பத்தி பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ராமநாதபுரம் சிற்றரசு. இந்த ராமநாதபுரம் சிற்றரசை தோற்றுவித்தவர் முத்து கிருஷ்ணப்ப நாயக்கர். ராமு முத்து, ராமரோட முத்து அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லது ராமரும் கிருஷ்ணரும் வேற வேற அவ ஒரே ஆளுதான், வேற வேற அவதாரமா. அப்ப ராமநாதபுர சிற்றரசை தோற்றுவித்தவர் கிருஷ்ணர் தான், கிருஷ்ணப்ப நாயக்கர். ஓகேவா? முத்து கிருஷ்ணப்ப நாயக்கர், அதாவது மதுரை நாயக்க அரசரா இவர் வந்து இருந்திருக்காரு. படை வீரராக பாண்டிய, சோழ, விஜயநகர அரசில் பணி புரிந்தார்கள். இவங்க ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு, இது வந்து எப்படி வருது, விஜயநகர பேரரசுக்கு அப்புறமா அல்லது அந்த பகுதியில இருந்த சிற்றரசுகள், அந்த பேரரசுக்கு கீழே இருந்த சின்ன அரசுகளை தான் சிற்றரசுன்னு சொல்றோம். இந்த ராமநாதபுர சிற்றரசுல இருந்த அந்த ராஜாக்கள் எல்லாருமே விஜயநகர பேரரசுல வந்து என்னவா இருந்தாங்க அப்படின்னா படை வீரர்களா இருந்தவங்க. பாண்டிய, சோழ, விஜயநகர அரசுல பணி புரிந்தவங்க தான் இந்த ராமநாதபுர சிற்றரசை சேர்ந்தவர்கள். அதுல தோற்றுவிச்சவர் யாரு? ராம ராமன் அப்படின்னா கிருஷ்ணன்னு ஞாபகம் வச்சுக்கணும். ராமநாதபுர சிற்றரசுனா கிருஷ்ணப்ப நாயக்கர் தோற்றுவிச்சிருக்காரு.
நெக்ஸ்ட்டு ராமேஸ்வரம் கோயில் உடையான் சேதுபதியின் பொறுப்பில் இருந்தது. ராமேஸ்வ ராமநாதபுரம் ராமேஸ்வரம் அப்படின்னாலே அந்த கோயில் வந்து ரொம்ப முக்கியமான கோயில். அப்போ ராமேஸ்வரம் கோயில் இந்த காலகட்டத்தில் யாரோட பொறுப்புல இருந்துச்சு அப்படின்னா உடையான் சேதுபதியின் பொறுப்பில் இருந்தது. உடையான் சேதுபதியின் பொறுப்பில் இருந்தது. உடையான் சேதுபதியின் பொருள் ராமேஸ்வரம் பிளஸ் இலங்கை இடைநீர் இணைப்பு அல்லது பாலத்தின் தலைவராக இருந்து பாதுகாத்தார். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த உடையான் சேதுபதியோட பொறுப்புல தான் அந்த ராமேஸ்வரம் கோவில் இருந்துச்சு. இவர் ராமேஸ்வரம் இலங்கை இதுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த நீர் இணைப்பு இருக்குல்ல, அது அது மட்டும் இல்லாம அந்த நீருக்கு மேல இருக்கக்கூடிய பாலம், இதோட பாதுகாப்பாகவும் இந்த உடையான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சேதுபதி வந்து இருந்திருக்காரு. இப்ப நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ராமநாத சிற்றரசு தோற்றுவிச்சது யாரு? முதல் இந்த சிற்றரசுல இருந்தவங்க முன்னாடி என்னவா இருந்தாங்க, படை வீரர்களா இருந்தாங்க, யார்கிட்ட இருந்தாங்கன்றது முக்கியம். ரெண்டாவது, ராமேஸ்வரம் கோவில் அப்படின்றது யாரோட பொறுப்புல இருந்துச்சு? உடையான் சேதுபதி. இவர் இதுக்கு மட்டும் பொறுப்பாளர் கிடையாது. இலங்கைக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையில நமக்கு தெரியும் ஒரு பெரிய வந்து தண்ணீர் ஒரு நீர்நிலையே இருக்குன்னு. அந்த நீர்நிலைக்கும் அதுல இருக்கக்கூடிய பாலத்துக்கும் பாதுகாப்பா இருந்தவர், பொறுப்பா இருந்தவர் இந்த உடையான் சேதுபதி. இது ராமநாதபுரம் சிற்றரசுக்கு கீழே நம்ம படிக்கணும். அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடியது புதுக்கோட்டை சிற்றரசு. புதுக்கோட்டை அப்படின்னு பார்க்குறப்ப இதை தோற்றுவிச்சவர் தொண்டைமான். யாரு? தொண்டைமான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இவங்க தான் வந்து புதுக்கோட்டை சிற்றரசை தோற்றுவிச்சிருக்காங்க. இவங்களுமே வந்து அந்த விஜயநகரம், இந்த பாண்டிய சோழ இந்த வம்சத்துக்கு கீழே ஒரு படை வீரர்களா இருந்தவங்க தான். இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, மதுரை தஞ்சை அரண்மனையில ஒரு படை வீரரா போர் வீரரா வேலை செஞ்சிருக்காங்க. இவங்களோட வேலையே அரண்மனையில வேலை செய்யறதான். தஞ்சாவூர் மற்றும் மதுரை இடையில் இருந்த நாயக்க அரசு தான் இந்த புதுக்கோட்டை சிற்றரசு. நம்ம மெயினா படிக்க வேண்டியது புதிய புதுக்கோட்டை சிற்றரசோட தோற்றுனர் யாரு, தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா தொண்டைமான்கள். ஓகேவா? புதுசா ஒரு மான் வந்திருக்கு அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லது இப்போதான் என் வாய்ஸ் நல்ல தொண்டை வந்து இப்போ புதுசா மாறி இருக்கு அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. புதுக்கோட்டை அப்படின்னா தொண்டைமான்கள். அல்லது புதுசா கோட்டைக்குள்ள மான் வளர்க்குறாங்க, மான்கள் அப்படின்னு இருக்கா, மான் வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஷார்ட்கட்லாம் எதுக்காக அப்படின்னா, நம்ம எல்லாத்தையுமே படிச்சிருப்போம், திடீர்னு வந்து மறந்து போயிடும். ஹிஸ்ட்ரி படிச்சுட்டு இருக்கப்பே ஐஎன்எம் பாலிட்டி அப்படின்னு படிக்கிறப்ப நமக்கு மறந்துடும். நம்ம ஒரு சில ஷார்ட்கட் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை ரிப்பீட்டடாக நம்ம சொல்லி சொல்லி பார்க்குறப்ப ஷார்ட்கட்டே இல்லாமல் நமக்கு அது ஆட்டோமேட்டிக்காக ஞாபகம் வந்துடும். அதுக்காக தான் ஷார்ட்கட். ஷார்ட்கட் வந்து ஃபன்னியாவோ அல்லது சின்ன பிள்ளைத்தனமாவோ இருந்தாலுமே நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே நம்ம படிக்கிறது நமக்கு தேவை மார்க். ஓகேவா? அதுக்காக தான் கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அது இல்லாமல் இது என்னோட நோட்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்.
நெக்ஸ்ட் நம்ம ஒரு வீடியோவில் வந்து நம்ம பாமினி அரசை வந்து பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்த இந்த சின்ன பகுதியிலேருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஸ்டின் கேட்குறேன். அந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. கரெக்டான ஆன்சர் ஒரே கமெண்ட்ல ரெண்டு ஆன்சருமே இருந்துச்சு அப்படின்னா அதை பின் பண்ணி வைக்கிறேன். மற்றவங்க அதை பார்த்து நீங்கள் கொடுக்குற ஆன்சர் கரெக்டாக அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம வந்து கொஸ்டின் வந்து நான் கேட்குறேன், அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணுங்க. இபின் பதுதா அப்படின்றவர் எந்த நாட்டை சேர்ந்த பயணி? இபன் பதுதா அப்படின்றவர் எந்த நாட்டை சேர்ந்த பயணி? ரெண்டாவது, தொழிற்சார் அமைப்புகளை கில்டுகள் என கூறியவர் யார்? தொழில்சார் அமைப்புகளை கில்டுகள் என கூறியவர் யார்? இது ரெண்டாவது கொஸ்டின். இந்த ரெண்டு கொஸ்டின்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல நம்ம நெக்ஸ்ட் ஒரு ஒரு நல்ல ஒரு டாபிக் வந்து பார்க்கலாம். பாமினி அரசு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம அடுத்தடுத்து அப்படியே ஹிஸ்ட்ரி எல்லாம் பார்க்கலாம். ஆல்ரெடி நான் ஐஎன்எம் ஃபுல்லாக நம்ம வந்து உங்களுக்கு போட்டு முடிச்சிட்டேன். லெவன்த் டுவெல்த்தில் இருக்கக்கூடிய முக்கியமானது இதே மாதிரி ஷார்ட்கட்டோடய கொடுத்துருப்பேன். அதுவுமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. பாலிட்டியுமே நம்ம வந்து ஷார்ட்கட்டோட வந்து நம்ம படிக்கலாம். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.